அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாவக்கீல் BUSINESS CONSULTANT Kader பாவா. அன்பான அன்பு நண்பர்களே, நிறைய பெரியவங்களுக்கு, நிறைய நபர்களுக்கு இந்த OTP விஷயம் குறித்து நிறைய தயக்கமும் பயமும் அச்சமும் இருக்குது. நல்ல ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க. எப்பொழுதுமே ஒரு OTP சார்ந்த விஷயங்கள் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னால் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த OTP சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம ஏதாவது வேலைகள் செஞ்சுருக்கோமா, அல்லது அது சார்ந்த விஷயங்கள் பேங்க்குக்காகவோ அல்லது இன்கம் டேக்ஸ்க்காகவோ அல்லது ஜிஎஸ்டிக்காகவோ அல்லது வேறு ஏதாவது பிஸ்னஸ் ரிஜிஸ்ட்ரேஷனுக்காகவோ அல்லது ஆதார் கரெக்ஷன் ரிலேட்டடாகவோ இந்த மாதிரி ஏதாவது நம்ம ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்கோமா, இது மாதிரி செயல் ஏதாவது பண்ணியிருக்கோமா அப்படின்றது தெளிவாக நம்ம முன் யோசனை செஞ்சுட்டு தான் இந்த OTP விஷயங்களை நம்ம பதில் கொடுக்கணுமா வேணாமான்றதை நீங்கள் முடிவெடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு வெளியிலேருந்து ஒரு கால் வருது, அந்த காலுக்கு வந்துட்டு ரிப்ளை கொடுக்கணும் அல்லது OTP கொடுக்கணும் அப்படின்ற கான்செப்டில் நிறைய OTPயை இது பண்ண ஆரம்பிச்சிடறாங்க, சொல்லிடுறாங்க. பல காரணங்களால அது வந்துட்டு ஒரு பெரிய ப்ராப்ளத்துக்கும் கொண்டு போய் விட்டுருது. இன்னொரு விஷயம், இப்போ இருக்க சூழலில் எல்லா மனிதர்களும் எல்லா மக்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அமேசானோ ஃப்ளிப்கார்ட்டோ அல்லது இன்னும் சொல்லக்கூடிய ஸ்விக்கி ஜொமேட்டோ எதுவாக இருந்தாலும் இந்த OTPன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ரோலாக மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ எப்பொழுதுமே நீங்கள் OTP கொடுக்குறீங்கன்னா அதுக்கு முன்னால் 2 நிமிஷத்துக்கு முன்னால் நம்ம இது சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஈடுபடுறோமா, அவசரம் வேணாம், பதட்டம் வேணாம், இப்போ நம்ம எதுக்காக நம்ம இந்த OTP கொடுக்கணுன்ற கொஞ்சம் முன் யோசனை பண்ணிவிட்டு எந்த இடத்துலேருந்து அந்த OTP வருது, அதாவது எந்த ஹெட்டிங்கில் அந்த OTP வருதுன்றதை நிதானப்படுத்திட்டு அப்புறம் OTP சொல்லுங்கள். உங்களுக்கும் அந்த OTPக்கும் நீங்கள் இதுக்கு முன்னால் எந்த வேலையும் செய்யலை அப்படின்னா பதட்டத்தோடு அந்த OTP நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க்லேருந்து பணமோ அல்லது வேறு ஏதாவது அப்ரூவலுக்கான விஷயமோ அந்த மாதிரி சூழல் ஆகக்கூடிய சூழல் உருவாகும். அதனால் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, OTP பயப்பட வேண்டாம். நீங்கள் OTP சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறீங்களா பண்ணலையா அதை முடிவெடுங்க. தெளிவாக இருங்க, பயப்படாதீங்க, பதட்டம் வேணாம். எப்பொழுதுமே ஒரு OTP கொடுக்கறதுக்கு முன்னால் அந்த OTP எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வருது, எந்த வேலை விஷயமா வருது, உதாரணத்துக்கு அமேசான்லேருந்து வருது, ஸ்விக்கியிலேருந்து வருது, ஜொமேட்டோலேருந்து வருது, இல்லை இன்கம் டேக்ஸ்லேருந்து வருது, ப்ரைவேட் லிமிடெட்லேருந்து MCAலேருந்து வருது, ஜிஎஸ்டிலேருந்து வருது, இது வேறு, இதை தவிர்த்து வேறு ஏதாவது பேங்க்கில் ஏதாவது நீங்கள் ஏதாவது அக்சஸ் கொடுத்துருந்தீங்க, அங்கே ஏதாவது OTP கேட்குறாங்கன்னா என்ன பண்ணுறோன்றது உங்களுக்கு தான் அந்த முன் யோசனை இருக்கணும். நம்ம இது வரைக்கும் வச்சுருக்கோமா, பண்ணியிருக்கோமா, ஆக்டிவிட்டிஸ் இருக்கா இல்லையான்றது நீங்கள் தான் யோசிக்கணும். இந்த யோசனையில் செஞ்சுட்டு அப்புறம் OTP கொடுங்க. எந்த பதட்டத்தில் அவசரப்பட்டு எங்கேயுமே OTP கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, அவசியம் இல்லை. நிதானமாக இருங்க. ஒரு தடவை ஒரு வேளை நீங்கள் உண்மையிலேயே ஒரு வேலைக்காக கொடுத்துருந்து OTP வரக்கூடிய சூழல் இருந்தாலும் அதை நீங்கள் ரீசன் பண்ணி திருப்பியும் சொல்லிக்கலாம், கவனமாக பண்ணிக்கலாம். பதட்டத்தோடு ஒன்று செஞ்சிட்ட பிறகு அதை திருப்பி அதை ரீசப்மிட் பண்ணுறதுக்கான சூழல் இருக்காது. ஸோ இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக ஏற்படுத்துகிறோம். நிறைய பேர் பயப்படுறாங்க, நிறைய பேர் தயங்குறாங்க. எந்த தயக்கமும் வேணாம். முன்னால் கொஞ்சம் யோசனையோட பொறுமையாக நிதானமாக செயல்பட்டுட்டு நீங்கள் இதில் இந்த ப்ராசஸில் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாவே போதுமானது. இனி போகிற காலம் இந்த OTPன்றது நம்ம வாழ்க்கையில் நம்ம இந்த காலகட்டங்களில் வந்துட்டு தவிர்க்க முடியாது. அது ஸ்கூலில் நம்ம சேர்க்குற விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது டியூஷன் சேர்க்குற விஷயமா இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கான எல்லா ப்ராசஸ்களுக்கும் இந்த OTPன்றது ரொம்ப முக்கியத்துவமாக வாய்ந்துக்கிட்டே இருக்குது, முக்கியத்துவமாக இருக்குது. இன்னும் போகிற காலங்கள் இனி எல்லா விஷயத்துக்கும் நம்மளுடைய அப்ரூவலே இந்த OTPன்ற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் உருவாக ஆரம்பிச்சிரும். இப்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் விழிப்புணர்வு, ஒரு தெளிவு, நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னாவே இதிலிருந்து யாரும் ஏமாற்றப்பட மாட்டாங்க. முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம்ன்றதை இந்த வீடியோ மூலம் சொல்லிக்கிறோம். பாதுகாப்பாக இருங்க, விழிப்புணர்வாக இருங்க, நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. நன்றி, வணக்கம்.